வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info channel. இன்றைக்கி எங்கன்னா மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்திருக்கோம். நீங்கள் பாத்திரமே தெரிஞ்சிருப்பீங்க, ரெட்டடுக்கு மேம்பாலம். இது வந்து தமிழ்நாட்டில் ரெண்டே இடத்துல இருக்குது. நம்ம போன இடம் திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த ஈரடுக்கு மேம்பாலம் கலைஞர் அவர்களால் கட்டப்பட்டது. இவன் என்னடா மதுரைக்காரன் திருநெல்வேலியை சுற்றிக்கிட்டு இருக்கான்னு பார்க்கணுன்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷனு அப்படியே போயிருந்தோம். சரி ஒரு வீடியோ பதிவு பண்ணுவோம் அப்படின்ட்டு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு போய் மணிமுத்தாறு ஃபால்ஸில் போய் குளிக்க போகிறோம். அதனால தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா திருநெல்வேலியிலேருந்து ஜங்ஷன் பார்த்தாச்சு, இது பஸ் ஸ்டாண்டு. முடிச்சுட்டு நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணி போனோம்னா மணிமுத்தாறு டேமுக்கு நேராக மேலே ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸ் தான் நம்ம குளிக்க போயிட்டுருக்கோம். சந்தோஷமாக குளிச்சுட்டு வருவோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 58 கிலோமீட்டர் கணக்கு வரும். ஜாலியாக போய் சுற்றி பார்க்கலாமா? மணிமுத்தாறு ஃபால்ஸ் போகிறோம். தாமிரபரணி ஆற்றை கடந்து தான் நம்ம மணிமுத்தாருக்கு போக முடியும். கிட்டத்தட்ட ஒரு 58 கிலோமீட்டர் இருக்கும். டைம் பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் 8 மினிட்ஸ் ஆகுது. ஏன்னா கொஞ்சம் டிராஃபிக் இருக்கும் சிட்டிக்குள்ளே, அதெல்லாம் கடந்து போகணும்ல. திருநெல்வேலியிலேருந்து மணிமுத்தாறு வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்து 58 கிலோமீட்டரு, 1 மணி நேரம் 10 நிமிஷம் ஆகும். நம்ம அப்படியே பொறுமையாக காரில் தாங்க ட்ராவல் பண்ணுறோம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப அந்த மணிமுத்தாறு ஃபால்ஸில் எஃபெக்ட் தொண்டை தெரியுதா? நல்லா தொண்டை கட்டிக்கிடுச்சு. ஃபால்ஸில் நல்லா குளித்து என்ஜாய் பண்ணது. வாங்க அப்படியே பொறுமையாக போவோம். எந்த வழியில் போகிறோன்ற பாருங்கள். திருநெல்வேலியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கோம். திருநெல்வேலி சிட்டி தான். அப்படியே அந்த வரலாற்றை பேசிக்கிட்டே அப்படியே பொறுமையாக வாங்க. மணிமுத்தாறு ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேம் இருக்குது. டேமுக்கு நேரம் மேலே வருது. இங்கே வர்ற தண்ணி வந்து எங்கேருந்து வருதுன்னா மேலே இருக்க கிராமங்கள் இருக்குல்ல, மாஞ்சோலை, ஊத்து, இந்த மாதிரியான மேலே மலை, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பெய்கிற மழை தண்ணியானது அப்படியே தாவரத்தில் பட்டு நம்மளுக்கு அந்த ஃபால்ஸாக இந்த இடத்துல வந்து விழுகுது. 1 மணி நேரம் ஆகுங்க நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு. சேரன்மாதேவி ஃபஸ்ட்டு பெரிய ஊர் அது. வீரவநல்லூர் சேரன்மாதேவி. அடுத்து வந்து கல்லிடைக்குறிச்சி. கல்லிடைக்குறிச்சியிலேருந்து லெஃப்ட் எடுத்து நம்ம போகிறோம். இந்த தெரியுதுங்களா? இதாங்க மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மலையில் பெய்கிற தண்ணி தான் அங்கே வந்து அருவியாக கொட்ட போது நம்ம போய் குளிக்க போகிறோம்.
இந்த டேமும் வழக்கம் போல் நம்ம கர்ம வீரர் காமராஜர் அவர்களால் கட்டப்பட்டது. நிறைய விசேஷங்கள் இருக்குது இந்த இடத்துல. இந்த மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா நேராக போகுது. நம்ம சேரன் மாதேவி ரவுண்டான வந்துட்டோம். இந்த சேரன் மாதேவி வந்து ரைட் சைடு எடுத்தால் உள்ளே போயிடும், லெஃப்ட் சைடு எடுத்தோம்னா களக்காடு போகும். நேராக போனோம்னா அம்பாசமுத்திரம், பாபநாசம் அப்படியே போயிடும். நம்ம கல்லிடைக்குறிச்சிக்கு முன்னாடி வரைக்கும் போகிறோம். நம்ம இங்கே சேரன் மாதேவியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் டிராஃபிக்காக இருக்குது. கொஞ்சம் லெஃப்ட் எடுத்து அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கிளம்புனீங்கன்னா பெரிய பாலமாக இருக்குது இந்த பாலம். கொஞ்சம் வர்றப்போ பொறுமையாக வாங்க, எப்படின்னு ஒரு வருஷம் ஆகும். நீங்கள் வர்றப்போ இதே நல்லா தான் நீடிக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே கூடி அப்படியே வெளியேறணும்னா ஒரு பசுமையான ரோடு.
ஆமா.
பாலம் வந்து ரிங் ரோடு மாதிரி அந்த சைடு அப்படியே வந்து ஜாயின் ஆகுது. இது வந்து நம்ம வந்து சேரன் மாதேவியில் நேராக ஸ்ட்ரெயிட்டாக வந்து அம்பாசமுத்திரம் ரோடு. இந்த ரோடு
ஆ.
போய் அந்த பாலம் வந்து பார்த்திங்களா, இதில் அப்படியே ஜாயிண்ட் ஆகுது. நல்ல ஒரு பசுமையான ஊருங்க சேரன் மாதேவி. ரிட்டன் வர்றப்ப தான் நாங்கள் வந்து பார்த்தோம், அந்த முதல்வன் படத்தில் அந்த மருத மரங்கள்லாம் இருக்கும்ல, அதில் ஒரு சீன் வச்சுருப்பார். அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடங்க மேலே சேரன் மாதேவி. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம் நாங்கள். ட்ராவல் 1 மணி நேரமாப்பா, நீங்கள் 1 மணி நேரம் வீடியோ போடான்னு நினைக்காதீங்க. 13 நிமிஷத்தில் வீடியோ முடிச்சிடறேன், முழுசாகவே பாருங்கள். நல்ல ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு தான். போய் நல்லா ஜாலியாக குளித்தோம். இந்த சீசனில் அலோவ் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது.
மன்னார்குடியா?
வந்துட்டோம். கல்லிடைக்குறிச்சிக்கு முன்னாடி இருக்க போர்டு இது.
அப்புறம்
கல்லிடைக்குறிச்சிக்கு அந்த போர்டை தாண்டணுமே லெஃப்ட் எடுக்கணும். ஆனால் நாங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக முன்னாடி போயிட்டோம். முன்னாடி போனதுக்கு அப்புறம் லைட்டாக அப்படியே திருப்பிட்டு வந்தோம். ரயில்வே ஜங்ஷன் இருக்கும், அதை கவனிச்சுக்கோங்க நீங்கள். நான் அதை கவனிக்காமல் அப்படியே முன்னாடி போயிட்டோம்.
அதுலையா?
முன்னாடி போயிட்டு அது அப்படியே திரும்பி வந்துட்டு இந்த இதுங்க நம்ம வர்றப்ப லெஃப்ட்டு இந்த ரயில்வே கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலேருந்து அப்படியே நம்ம போகிறோம். இந்த ரயில்வே கட்டை தாண்டி ஒரு 100 மீட்டருக்கு ரைட்டில் திரும்புகிறோம்ல, 100 மீட்டருக்கு ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது.
ம்.
வர்றப்ப பார்த்து வாங்க.
ஏத்திக்காமாப்ல.
இவ்வளோ டூரிஸ்ட்டு போகிறாங்க மணிமுத்தாருக்கு, ஆனால் வந்து இந்த ரோடு இன்னும் சரி பண்ணாமல் வச்சுருக்காங்க. இன்னொன்று, மாஞ்சோலை அந்த தேயிலை எஸ்டேட் இருக்குல்ல, அது போகிற வழியும் இந்த வழி தான். அப்படி இந்த வழியாக போயிட்டு அந்த டேமுக்கு நேரம் மேலே போனோம்னா மாஞ்சோலை டீ எஸ்டேட்டு. மாஞ்சோலையை பற்றி பயங்கரமான இதெல்லாம் வந்துட்டுருக்கு. ஏன்னா அவங்களோட அந்த 99 வருட குத்தகை முடிஞ்சிருச்சுன்றாங்க. இது ஒரு குவாரி, குவாரியை கிராஸ் பண்ணுறோம். இப்போ செயல்படாமல் தான் இருக்குது. அடிக்க வேண்டியதெல்லாம் அடித்து முடிச்சாச்சு, அதனால் இப்போ செயல்படலை. இது ஒரு பொட்டல்ன்ற ஒரு கிராமம். இந்த லெஃப்டில் போனோம்னா, ஆனால் லெஃப்டில் போகக்கூடாது, நம்ம நெருக்கிட்டோம். அடிவாரத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். மணிமுத்தாறு அணைக்கா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு வந்து வெள்ளைக்காரன் பீரியடில் ஒரு பெரிய ஒரு கேம்பாக இருந்திருக்கு இந்த இடத்துல. அப்புறம் இந்த இடம் வந்து ரைட் சைடில் இருக்க இடம் வந்து தமிழ்நாடு போலீஸில் சிறப்பு படைன்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஒரு பட்டாலியன் சொல்லுவோம். 12 பட்டாலியன் இல்லை, அதில் இது ஒரு பட்டாலியன், மணிமுத்தாறு பட்டாலியன். இந்த இடம் ஃபுல்லாக வந்து போலீஸ் கண்ட்ரோல்லே இருக்குது. ஏன்னா பிரிட்டிஷ் வந்து இங்கே தான் வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அந்த இதை வந்து இன்னும் அப்படியே பட்டாலியனாக வச்சு தமிழ்நாடு போலீஸ் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறில். இந்த மணிமுத்தாறு டேம் பார்த்தீங்கன்னா 1958 கட்டி முடிச்சிருக்காங்க. 118 அடி கொள்ளளவு கொண்டது. நல்ல ஹைட்டு, 118 அடி வரைக்கும் நீரை வந்து தேக்கிக்கலாம். இது தாமிரபரணியோட கிளை நதின்னு சொல்கிறாங்க. கிளை நதினா எப்படின்னா, இதுலேருந்து வெளியே போகிற தண்ணி வந்து அப்படியே வந்து தாமிரபரணி ஆற்றுக்குள்ளே போயிடும். முக்கியமான இடத்துக்கு வந்துட்டாங்க. இதாங்க ஃபாரஸ்ட் செக் போஸ்ட். இந்த இடத்துக்கு மேலே யாருக்கும் அலௌடு இல்லை, தரமாட்டாங்க. இன்கேஸ் டூரிஸ்ட் வரோம் அப்படின்னா இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு உங்களோட பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு எல்லாத்தையும் ஜாதகத்தை ஃபுல்லாக இங்கே கொடுத்து தான் நம்ம மேலே வர முடியும். ஏன்னா இதுதானே வந்து மாஞ்சோலைக்கு போகிறதுக்கு ஆனால் பாதை. அதனால் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. நீங்கள் மாஞ்சோலை போகணுன்னா அவ்வளோ சுலபம் கிடையாது. இந்த இடத்துல எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஃபால்ஸில் தான் இப்போ குளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வார்டு கிளம்ப வேண்டியதான், ஃபால்ஸில் குளிக்க போகிறேன்னு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம் வண்டியை. எல்லாத்தையும் எழுதி கொடுத்தாச்சு. இதாங்க ஃபுல் டேம் வியூ. நம்ம போகிற டயத்தில் தண்ணி வந்து அவ்வளோவா இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
பார்ப்போம், இந்த மழை நல்லா பெஞ்சிச்சுன்னா ஃபுல் டேமு நெம்பட்டும். அந்த அளவுக்கு வெயிட்டாக அடுத்த தடவை வந்து பார்ப்போம். இது ஒரு சிங்கிள் ரோடுங்க. இதில் வர்றப்போ கொஞ்சம் பார்த்து வரணும். ஏன்னா ரொம்ப சிரமமான ரோடு. டக்குன்னு வந்துடுவாங்க ஏத்தாப்புல. பள்ளத்தில் ஏறி இறங்குற மாதிரி இருக்குது. அதனால் டக்குன்னு வண்டி வந்துடும். இந்த பாருங்களேன், கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வாங்க. டூ வீலரில் வந்தாலும் காரில் வந்தாலும் அப்படியே ஆத்தோட்டியே போகிற மாதிரி இருக்கும். அந்த டேம் ஒட்டியே வர்றப்ப பொறுமையாக வாங்க. இந்த இடம் பாருங்களேன், நடுவில் இருக்க மாதிரி இருக்குது. சிரமமான இடம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் பயணம்தான். 10 நிமிஷம் கூட ஆகாது. வந்துட்டோம்னா டேமோட ஃப்ரண்ட்டு, அதாவது டேமோட பேக்கு, அருவியோட முன்னாடி, டேமோட பின்னாடி சைடு வந்துட்டாங்க. நல்லபடியாக வண்டியை ஒரு ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு போய் நல்லா குளிச்சு என்ஜாய் பண்ணுவோம். இங்கே ஒரு கோயில் இருக்குங்க, நல்லா விசேஷமான கோயில். இருந்து நல்லா குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு வரதா இருந்தாலும் நீங்கள் சாமியை பார்த்துட்டு வாங்க. ஃபுல்லாக டூரிஸ்ட் தான். வண்டி ஒரு ஓரமாக நிப்பாட்டுவோம். இந்த இதுக்கு அங்கிட்டு எந்த வண்டியும் அளவு இல்லை. நம்ம கேட்டுட்டு நம்ம வண்டியை அங்கிட்டு போய் நிப்பாட்டிக்கிறோன்னு சொன்னதுனால நமக்கு அலோவ் பண்ணாங்க. நம்ம சைடில் போய் வண்டியை நிப்பாட்டிக்கிறோம். இந்த செயினுக்கு அங்கிட்டு எந்த வண்டியும் அளவு இல்லைங்க. நம்ம அங்கிட்டு போய் நிப்பாட்டிக்கிறேன் சார் அப்படின்ட்டு நம்ம கேட்டுட்டு அப்படியே அங்கிட்டு போயிட்டோம். வாங்க ஃபால்ஸில் பாருங்களேன், அப்பா அருமை, சூப்பராக இருக்குங்க. தடாகமே பெருசாக இருக்குது. 3 அருவியாக விழுகுது. ஆனால் ஒன்றில் தான் அலௌடு. இந்த 2 சிங்கிள் சின்னதுக்கு வந்து அலௌடு இல்லை. வண்டியை நிப்பாட்டியாச்சு. சரி வாங்க ஃபால்ஸில் நம்ம குளிச்சுட்டு வருவோம். குளிக்கிற வீடியோலாம் போட முடியாதுங்க.
கிடைக்காது, டவர் இல்லாத இடத்துல உட்காந்துருக்கோம்.
வாங்க தண்ணி பாருங்கள், தண்ணியோட அருவியை பாருங்கள், அருவியோட அருவி அழகை பாருங்கள். இந்த தடாகத்துக்குள்ளே இறங்கக்கூடாது, ஏன்னா தடாகத்துக்குள்ளே நிறையா பேர் செத்துருக்காங்களாம். அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே அந்த பாதையிலே போங்க, பாதையிலே போய் குளிச்சுட்டு அப்படியே மேடறி ஒடியாந்துடணும். சரிங்களா? சூப்பராக இருக்கா? 25 ஃபீட்டுங்க ஹைட்டு. பாறையோட ஹைட்டு 25 ஃபீட்லேருந்து மேலே விழுகுது. நல்ல ஃபோர்ஸுங்க, செம்மையாக குளித்தோம். நல்ல ஃபோர்ஸு, முதுகுலாம் பேர்த்து விட்டுருச்சு.
நல்லா இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் கடைசி வீக்கு மழை கொஞ்சம் கம்மியாக இருந்தனால அருவியில் குளிக்க விட்டாங்க. நம்மளும் நல்லா குளித்து என்ஜாய் பண்ணிட்டோம். நீங்களும் போகிறதா இருந்தால் அங்கே கேட்டுட்டு நீங்கள் கிளம்புறது நல்லது. நான் குளிக்க விட்றாங்களா குளிக்க விட மாட்டாங்களான்னு தெரியாது. அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸோட நம்பர் தர்றேன் கீழே டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் போகிறது நல்லது. ஏன்னா பிளான் பண்ணிட்டீங்கன்னா குளிக்க விட்றாங்களான்னு கேட்டு இது பண்ணுங்கள். இது வந்து தண்ணி வெளியேறுற இடம். இந்த சைடு குளிக்க அலோவ் பண்ணுறாங்க. அது கோயிலுக்கு வர மக்கள் அப்படியே குளிச்சுறாங்க இந்த சைடில். உண்மையிலேயே செம்ம ட்ரிப்புங்க. ஒரு நல்ல ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு தான். நல்லா என்ஜாய் பண்ணணும். இந்த வீடியோ பதிவு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அடுத்து அப்படியே மேகமலை போகலான்னு பிளான் பண்ணுறோம், இது மாஞ்சோலை போகலான்னு பிளான் பண்ணுறோம். பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் பெர்மிஷனுக்காக வெயிட்டிங். நன்றி உறவுகளே.